விமான விபத்தில் பிரிந்த நடிகர் உயிர், கண்ணீரில் மூழ்கிய குடும்பத்தினர்கள். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் சினிமால எத்தனையோ பேர் நடிகர் நடிக்கிற வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ் சினிமால முதன் முதல்ல ஒரு இசையமைப்பாளராக தனது திரைப்பயணத்தை தொடங்கியிருக்காரு நடிகர் Vijay Antony. ஆரம்பத்துல இசையமைப்பாளரா இவரு ஒரு சில படங்களுக்கு இசையமைச்சாரு. ஆரம்பத்துல அந்த வாய்ப்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. சின்ன வயசுல இருந்து ஒரு இசையமைப்பாளர் ஆகணும் அப்படிங்கிறது அவருடைய கனவு. அப்படி நிறைய போராட்டத்துக்கு பிறகுதான் அவருக்கு தமிழ் சினிமால இசையமைப்பாளரா வாய்ப்பும் கிடைச்சது. அப்படி கிடைத்த வாய்ப்பை அழகா பயன்படுத்திட்ட Vijay Antony தமிழ் சினிமால கிட்டத்தட்ட எத்தனையோ படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. இசையமைக்கிறது மட்டும் இல்லாம அவர் இசையமைக்கிற படங்கள்ல அவரே பாடல்களை பாடவும் ஆரம்பிச்சாரு. அதன் மூலியமா Vijay Antony தமிழ் சினிமால எல்லாருமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளரா அறிமுகமானாரு. அதுல வெற்றியும் கண்டாரு. இப்படி தனது வாழ்க்கையில தான் ஆசைப்பட்டதை பண்ணி முடிச்ச விஜய் ஆண்டனிக்கு அப்பதான் ஒரு சில இயக்குனர் மூலியமா அவருக்குன்னு ஒரு மாற்றம் கொண்டு வரப்பட்டது. அது என்ன மாற்றம் அப்படின்னா, இசையமைப்பாளரா மட்டும் நீங்க இருந்தா போதாது, உங்களை ஒரு நடிகரா கூட மாத்தலாம், நீங்க முடிவு பண்ணா நீங்க படம் நடிக்கலாம் அப்படின்னு அவரை பேசி நடிகராகவும் மாத்துனாங்க. நான் அப்படிங்கிற திரைப்படத்துல முதன் முதல்ல Vijay Antony நடிகரா அறிமுகமானாரு. அந்த திரைப்படம் அவருக்கு பெரிய ஒரு வெற்றி ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதை தொடர்ந்து அடுத்தடுத்து நடித்த படங்களும் வெற்றி அடைய Vijay Antony தமிழ் சினிமால ஒரு இசையமைப்பாளரா, ஒரு பாடகரா, அதன் பிறகு ஒரு நடிகரா, ஏன் இப்போ இயக்குனராவா, தயாரிப்பாளரான்னு அடுத்தடுத்து தனது திறமைகளை பயங்கரமா வளர்த்துட்டு போயிட்டு இருக்காரு. Vijay Antony கரியர்ல நான், சலீம் படங்கள் தொடர்ந்து அவர் நடித்த பிச்சைக்காரன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. பிச்சைக்காரன் 2 திரைப்படத்தை அவரே இயக்குனாரு. அந்த திரைப்படத்தை அவரே தயாரிக்கவும் செஞ்சாரு. அதன் மூலியமா பன்முக திறமை கொண்ட ஒரு நடிகராகவே Vijay Antony இப்போ மாறியிருக்காரு. தமிழ் சினிமால திறமைகள் இருந்தா போதும், கண்டிப்பா மக்கள் யாரா இருந்தாலும் ஆதரிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு விஜய் ஆண்டனியும் ஒரு முக்கியமான நபர். அப்படி எல்லா திறமைகளையும் உள்ளடக்கி வச்சிருந்த Vijay Antony இப்போ எல்லாத்தையுமே வெளிப்படுத்தி அதுல வெற்றியும் கண்டிருக்காரு. அப்படி Vijay Antony அடுத்ததா ஒரு முக்கியமான படத்தை அவரே இப்போ இயக்கிட்டும் இருக்காரு. அதாவது பிச்சைக்காரன் மாதிரியே திரைப்படம் தான் இதுவும். ஆனா இதுல அரசியல் மூலியமா தமிழக மக்களுக்கு என்ன சொல்ல வரோம், தமிழக மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க, தமிழகத்தை முன்னோக்கி கொண்டு போகணும் அப்படின்னா அதுக்கு அரசியல் கட்சி ஓப்பன் பண்ணி அரசியல்வாதியா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா இவரே நடிச்சு அந்த படத்துக்கான கதையும் எழுதி அந்த படத்தை தயாரிக்கவும் செய்யறாரு Vijay Antony. இப்படி Vijay Antony எடுக்கிற இந்த முக்கியமான திரைப்படத்துல Vijay Antony டபுள் ரோல்ல நடிச்சிட்டு இருக்காராம். இந்த படத்தை பாதி இந்தியாவிலையும் பாதி லண்டன்லயும் படமாக்கப்பட்டு இருக்கு. அதுல லண்டன்ல படத்தை மீதி படத்தை எடுத்திருந்திருக்க Vijay Antony. இந்த படத்துல ஒரு முக்கியமான சண்டை காட்சி, அதுவும் பிளைட்ல நடக்கிற மாதிரி படமாக்கப்பட்டிருக்கு. அதுல எந்த ஒரு டூப்பும் இல்லாம நானே தான் நடிக்க போறேன் அப்படின்னு Vijay Antony அந்த ஃப்ளைட்ல போகும்போது சண்டை போற மாதிரியான சண்டை காட்சியா இவங்க படமாக்கப்பட்டிருக்காங்க. அப்படி படம் எடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத வகையில ஃப்ளைட்ல இவர் கட்டியிருந்த அந்த ரோப்பானது திடீர்னு அறுந்திருக்கு. அறுந்ததுல Vijay Antony கீழே விழுந்து பயங்கரமா காயம் ஏற்பட்டிருக்கு. பயங்கரமா பேச்சு மூச்சு இல்லாம கடந்திருக்காரு. அதை பார்த்து படக்குழு எல்லாருமே பயந்து போயிட்டாங்க. அங்க இருந்த எல்லாருமே அவர் தூக்கி கொண்டு வந்து உடனடியாக ஹாஸ்பிட்டலையும் அனுமதிச்சிருக்காங்க. லண்டன்ல இருக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட Vijay Antony இப்போ மிக மிக ஒரு மோசமான நிலைமையில ஐசியூல சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்குதா தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. நடந்த விபத்து அப்படிங்கிறது ஒரு சாதாரண விபத்து அல்ல, இது பயங்கரமான ஒரு கோர விபத்து அப்படின்னும், அதுல அவரு பயங்கரமா இன்ஜுரி ஆயிருக்காரு அப்படின்னும், அதன் காரணமா அவருக்கு இப்போ என்ன மாதிரியான சுச்சுவேஷன் போயிட்டு இருக்குன்னே தெரியல. மருத்துவர்கள் இது வரைக்கும் எந்த ஒரு தகவலையுமே பகிர்ந்துக்கல. இதனால Vijay Antony ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில தான் இருக்காரு அப்படிங்கிற செய்திகள் மட்டும் இணையத்தில் வெளியாகி அவங்க குடும்பத்தினர் மத்தியிலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் உச்சக்கட்ட ஒரு சோகத்தை இப்போ ஏற்படுத்தியிருக்கு.